Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கான அலங்காரங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இன்னொரு வித்தியாசமான ஒரு அலங்காரம் நான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம இப்போது எப்படி dress பண்ணுறது, நார்மலாக நார்த் இந்தியன்ஸ் மாதிரி எப்படி வந்து கிருஷ்ணருக்கு ச கிருஷ்ணருக்கு dress பண்ணுறது, அதே மாதிரி எப்படி வந்து ஒரு வேஷ்டி மாதிரி கட்டுறது, அதை மாதிரிலேருந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மார்னிங் கூட ஃபோட்டோ கூட ஃபோட்டோ சிலை இல்லாதவங்க ஃபோட்டோ வச்சு எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னா, இதை மாதிரி ஒரு குட்டி பானை வேணும் உங்களுக்கு. இந்த பானை வந்து எப்படின்னா உங்களுக்கு கடையிலேயே கிடைக்கும். ஒரு பானை பத்து ரூபான்னு தான் கிடைக்கும். ஸோ வந்து மேலே வந்து காட்டன், நம்ம மெடிக்கல் மெடிக்கல் ஸ்டோர் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை மாதிரி காட்டன்ஸ் வேணும். ஸோ அந்த காட்டனை வந்து மேலே வந்து அந்த வெண்ணெய் மாதிரி செட் பண்ணுறதுக்காக அதுவும் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த ரெண்டும் வந்து தனியாக தூக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது போக நமக்கு வந்து என்ன தேவைப்படும் அப்படின்னா, இன்னைக்கு money plant வச்சு இந்த அலங்காரத்தை நான் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு கிருஷ்ணர் ஸ்டாச்சு, அதனால் நான் money plant எடுத்திருக்கேன். இப்போ இதே இதில் மணி பிளான்ட்லேயே நல்ல பெரிய லெவல் money plant இருந்தாலோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பெரிய கிருஷ்ணர் சிலை இருக்குது அப்படின்னா, இல்லைன்னா வெத்தலை கூட யூஸ் பண்ணி நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ இந்த மணி பிளான்ட்டை வந்து நான் ஜஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு அளந்துக்கோங்க. கிருஷ்ணரோட தலை எங்கே வருது, கை எங்கே வருது, அதை மாதிரி ஜஸ்ட்டு ஒரு சின்ன இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து அடுத்தது நீங்கள் வந்து அதை கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு தலையை மட்டும் அளந்துக்கிட்டேன். அளந்துட்டு அந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு ஒரு you cut மாதிரி பண்ணிங்கன்னா ஹோல் ஓட்டை விழுந்துடும். ஸோ அதுக்கப்புறமா அதை கிருஷ்ணர் தலையில் அப்படியே நீங்கள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் ரெண்டு கையும் எங்கே வருது அப்படின்னு சொல்லி அளந்து அந்த இடத்துலையும் ஒரு சின்ன ஓட்டை போடுங்க. இலை தானே, நீங்கள் ஒரு சின்ன ஓட்டை போட்டு கையை உள்ளே வச்சாலும் இலை கிளியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுவுமே ஒரு உங்களுக்கு வந்து கை வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ரெண்டு கையையுமே நான் வெளியே எடுத்துடுறேன். ஸோ கையை வெளியே எடுத்தால் தானே அது கிருஷ்ணருக்குள்ள ஒரு dress மாதிரி உங்களுக்கு தெரியும் இது மாதிரி. ஸோ அதனால் நான் வந்து கையையும் வெளியே எடுத்து இன்னொரு பக்க கைக்கும் ஃபஸ்ட்டு வந்து எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டு இதை மாதிரி மெல்ல ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இலை வந்து கிளியறதுக்கான வாய்ப்பு நிறைய. ஓகே, இதை நீங்கள் வெத்தலையிலையும் பண்ணலாம் நான் சொன்னேன். வெத்தலையிலையும் உங்களுக்கு இதே தான். ஏன்னா மணி பிளான்ட்டுக்கும் வெத்தலையும் ஒரே மாதிரி இதுதாங்கிறதுனால ஈஸியாக ரெண்டுமே கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தான் பார்த்து கவனமாக அதை வந்து கையை வந்து வெளியே எடுக்கணும். இந்த இலையிலேருந்து நீங்கள் கையை வந்து வெளியே எடுத்துக்கோங்க.
ஒன்ஸ் அதை செட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பானையில் வச்சு பாருங்கள், அது கரெக்டாக இருக்கா, கை வெளியே வருதான்னு. சம்டைம்ஸ் வெளியே வந்து திருப்பி கூட உள்ளே போயிடும். ஸோ நம்ம தான் பார்த்து எடுத்து வைக்கணும். அதனால நீங்கள் பானையில் வச்சு நம்ம வைக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு மட்டும் நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பானை இந்த பானையில் எப்படி அலங்காரம் பண்ணலாம், அதாவது ஸ்டோன் ஒர்க் குந்தன் ஒர்க்லாம் வச்சு எப்படி அலங்காரம் பண்ணலாங்கிற வீடியோ மார்னிங் போட்டிருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நல்லா கரைச்சி வச்ச மஞ்சளை இந்த பானை ஃபுல்லாக தேய்ச்சி பானைக்கு மஞ்சள் குங்கும அலங்காரம் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சு பானையும் ரெடி ஆயிடுச்சு. பானை ரெடி ஆனதுக்கப்புறமா அது மேலே திருப்பி நான் காட்டன் வச்சு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க கிருஷ்ணரை வந்துட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அரச இலை கிருஷ்ணர் மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம அந்த பானைக்குள்ளே அந்த இது விழுந்துராமல் இருக்கணும். அட் the same time நம்ம பார்த்து பக்குவமாக வச்சாலே கிருஷ்ணர் வந்து நின்றுக்குவார். இதை மாதிரி நான் ஒரு அலங்காரம் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு money plant அலங்காரம்னு வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கு நம்ம நார்மலாக வந்து நிறைய விதமான கிருஷ்ணர் பாதங்கள் வந்து போடலாம். நான் உங்களுக்கு இன்னும் கம்மிங் மண்டேக்கு அப்புறம்லாம் உங்களுக்கு நிறைய பாதம் வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு பாதம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து சும்மா ஒரு அலங்காரத்துக்கு ஒரு மூணு வெத்தலை வச்சு ரெண்டு ஆரஞ்சு, ஆரஞ்சோட அந்த சொலை இருக்கும்ல, அந்த சொலையை வந்து நல்ல நீங்கள் ஆப்போசிட்ஸ் ஆப்போசிட் சைடில் பிரிச்சிங்கன்னா இதை மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து ஒரு பாதம் மாதிரி க்ரியேட் பண்ணலான்னு நான் வச்சு மேலே அந்த விரலுக்காக நான் வந்து மாதுளை மொட்டுக்களையும் அப்படியே வந்து வச்சிடுறேன். இது வந்து நான் சாத்துக்குடி ஆரஞ்சில் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சாத்துக்குடி ஆரஞ்சு இல்லைன்னா கமலா ஆரஞ்சில் பண்ணிங்கன்னா இன்னும் அந்த பாதத்தோட ஷேப் வந்து இன்னும் பக்காவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை மாதிரி சிம்பிளான ஒரு பாத அலங்காரமும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.